Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் பன்னெண்டாம் தேதி. நமக்கு இன்றைக்கி மார்னிங் வந்து விலை மாற்றம் இருக்குமா, தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் தங்கம் விலை வந்து குறைஞ்சிருந்துச்சு. ஒரு கிராமுக்கு நூறு ரூபாய் குறைந்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ வெள்ளியோட விலை மூன்று ரூபாய் அதிகரித்து நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழலில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து அதிகரித்து தான் காணப்படுது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து எண்பத்தெட்டு புள்ளி அறுபத்தி நாலு பைசா ஸோ அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ அதில் பெருசாக மாற்றம் எதுவும் இல்லை. ஆனால் சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரித்து காணப்படுவதால் மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. தங்கம் எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு முப்பது ரூபாயிலிருந்து ஒரு எண்பது ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெள்ளி ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் இல்லை ரெண்டு ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னுமே நமக்கு சர்வதேச அளவில் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால அவங்க அதே விலையில் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ரெண்டு ரூபாய்க்குள்ள தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன்னா திடீர்னு அதை ஏற்றாமல் கூட போவாங்க, அதை மைனஸ்லேயும் கொண்டு வருவாங்க. ஸோ அது வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா யூஎஸ்க்கும் நமக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது, ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கிட்டே ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதனால ஸோ தங்கம் விலை அதிகரிச்சது அப்படின்னா வெள்ளியோட விலையுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஆனால் அது கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ ரேட் மாற்றுறாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். இப்போதைய நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை ஏற்றத்தில் தான் வந்து இருக்குது. Thank you.